நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
Sita, இன்று நான் உனக்கு ஒரு இனிய செய்தியுடன் வந்திருக்கிறேன். எனக்கு இனியது உனக்கு கொடியதாகவும் இருக்கலாம். இருந்தாலும் செய்தியை சொல்லாமல் இருக்க முடியாது. ஏ சுந்தரி, அன்புக்குரியவளே, உன் விலங்குகள் ஒடிக்கப்பட்டன. உன் வறண்ட வாழ்க்கை வளமாகப் போகின்றது.
எல்லாம் நிஜம்தானா? புத்தி திருந்தி நீ என் புருஷனிடம் அனுப்ப போகிறாயா? இல்லை நீ பொய் பேசுகிறாயா?
ஏன் புருஷன் என்கிறாய்? அவன் உனக்கு விலங்காய் இருந்தான். அந்த விலங்கை உடைத்து விட்டேன். ஏ அழகின் ஓவியமே, உன் புருஷன் உயிரோடு இருந்தவரை கற்பெனும் சொல்லுக்கு ஓர் அர்த்தம் இருந்தது. இரும்புத் திரையை நான் தகர்த்தெறிந்தேன். கணவன் அழிந்தான். கற்பென்று சொல்லி வந்த கட்டுப்பாடு நீங்கியது. தர்ம பிணைப்பு தவிடு பொடியாகிவிட்டது. இனிமேல் நீ என்னை சொந்தமாக்கிக் கொள்வதில் எந்த முறைகேடும் இல்லை. ஆம், நீ லங்கேஸ்வரனின் மகாராணி ஆவாய். இந்த முடிவை உறுதிப்படுத்த நான் உனக்காக ஒரு அற்புத அபூர்வ பரிசு கொண்டு வந்தேன். தாதி, அந்த பரிசை கொண்டு வந்து வை பார்க்கட்டும்.
சுவாமி, பேதை ஏதோ பிழைதான் செய்துவிட்டேன். நான் இப்படி ஒரு நிலையில் தங்களை காண வேண்டுமா? முடிந்திருக்க கூடாதா என் வாழ்க்கை? தாங்கள் வன வாழ்க்கை ஏற்கும் போது கூட இவளையும் கூட அழைத்துக் கொண்டு வந்தீர்களே. இன்று மட்டும் ஏன் இப்படி செய்தீர்கள் பிரபுவே? ஏன் செய்தீர்கள்? தாங்களே அறிவீர்கள். நீங்கள் போய்விட்டால் இந்த சீத்தை என்பவளுக்கு வாழ்ந்தாக வேண்டும் என்ற கட்டாயமோ கண்டிப்போ நிர்பந்தமோ கிடையாது. இந்த கொடியவனிடத்தில் ஜீவனற்ற உடலோடு நான் எதற்கு வாழ்வது? தாங்கள் இப்படி ஒரு நிலையில் என்னை வைத்துவிட்டு போனது நீதியா நியாயந்தானா?
பாவி, மனைவியை புருஷனிடத்திலிருந்து கடத்தி தனிமைப்படுத்திய பாவத்துக்கு தண்டனை நீ தவறாது பெறுவாய். இது பெண்ணின் சாபமடா.
ஏ சுந்தரி, இது சாபமிடும் நேரம் அல்ல, நமக்குள் இன்பத்தை பகிர்ந்து கொள்ளும் நாள். அவன் உன்னை காப்பாற்ற வந்தான், அது முடியாமல் இறந்தான். வெட்டுப்பட்ட தலை பார்த்தும் எனக்கு கட்டுப்பட மாட்டாயா மாதரசி? பருவங்கள் மாறுவது போல் வாழ்க்கையையும் மாற்றிக்கொள். வாழ்க்கை வாழத்தான், மரத்தடியிலிருந்து உருத்தெரியாமல் இறந்து போய் விடாதே. இல்லை இல்லை சீதே, காலம் நம்மை இணைத்து விட்டது. நேற்றைய நினைவுகளை மறந்து என்னுடன் வந்துவிடு.
இவனும் ஒரு மன்னவனா? இவனுக்கு இதயமே இல்லையா? என்னை இழிவுபடுத்துகிறானே, சொல்லால் சுடுகிறானே. பாவி நான். இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு எந்த ஒரு நியாயமும் இல்லை. என் சுவாமி மரணத்துக்கு இரையான பின்பு கூட இப்பேதையின் உடல் உயிரோடு இருக்க வேண்டுமா? பரிதவிக்கும் ஒரு ஆத்மாவுக்கு உடல் என்ற ஒரு கூடு தேவையில்லை. என் ராமன் சீதை என்ற நினைப்புடனேயே தன் உடலிலிருந்து நீங்கி ஒரு கேள்விக்குறியாக என் முன்னே இருப்பதென்ன? உடல் என்பது ஒரு மண்ணாகும் கூடு போல்தானே. ஏதோ ஒரு பந்தம் தனித்து பிரிந்து எங்கோ போகின்றது. சீதை என்றும் ராமனுக்குத்தான். அவள் ராமன் சீதையேதான். நான் நிழல்தானே. நிழல் மட்டும் ஒளியின்றி இருக்காதே, இயலாதே. ஸ்ரீராமன் இப்படி என்னை விட்டு போனது நிஜம்தான் என்றால் என் ஆத்மா எனக்குள் ஏன் இன்னும் இருக்கின்றது? பிரபு, பிரபு, என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் சீதையை மன்னியுங்கள் பிரபு. பிடிக்கவே இல்லை எனக்கு வாழ்வதற்கு, பிடிக்கவே இல்லை எனக்கு வாழ்வதற்கு. ஏ மரண தேவதையே!
நில் சீதே.
யார் அது? யார் இப்போது தடுத்தது? எனக்கு வாழ பிடிக்கவில்லை, வாழ பிடிக்கவில்லை. என்னை தடுக்காதீர்கள். வாழ பிடிக்கவில்லை எனக்கு.
இரு சீதே, இரு. தவறு செய்து விடாதே. ராவணன் மாயா நாடகமாடி உன்னை குழப்புகின்றான். துணிவை இழக்காதே. பேதமையில் இருந்து விடுபட்டு வீராங்கனையாக நிமிர்ந்து நில், நிமிர்ந்து நில் சீதே. இதெல்லாம் ராவணனின் சதி, இது உண்மை இல்லை. இந்த கெடுமதியாளனை வதம் செய்யத்தான் பிரபு ஸ்ரீராமனாக அவதரித்திருக்கிறார். இந்த ராவணனுக்கு பிரபுவை கொல்ல சக்தி ஏது? நீதி, நேர்மை, நெறிகளின் மீது தீமை வெற்றி பெற்றதாக நிகழ்ச்சியே இல்லை. ஆகையால் ஏ ஜெகநாயகி, மரணத்தை நீ அழைக்கக் கூடாது. நீ மாயத்துக்கு அஞ்சுவது மடமை அல்லவா? நிமிஷங்களில் வேஷம் கலைந்து விடுமே.
தாம் இருக்கிறீர்கள் பிரபு, தாம் இருக்கிறீர்கள் பிரபு. என்னை மன்னியுங்கள் பிரபு, என்னை மன்னியுங்கள். பாவி ராவணன் குழப்பினான், ஏமாந்து விட்டேன் நான். அந்த ஒரு படபடப்பில் நான் இப்படி எல்லாம் நினைத்து விட்டேன். மன்னித்து விடுங்கள் என்னை பிரபு, மன்னித்து விடுங்கள்.